Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நீர்க்குமிழி போல் வாழ்க்கை, விசேஷமாக இந்த வாலிபர்களுக்கென்று தேவன் ஒரு நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கிறார். அநேக வாலிபர்கள் இதன் மூலியமாக தொடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது கூட நாம் ஜெபம் செய்து இந்த நிகழ்ச்சிக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்தவரே, இந்த கர்த்தாவே நீர்க்குமிழி போல வாழ்க்கை இந்த விசேஷ வாலிபர் நிகழ்ச்சிக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களை கர்த்தாவே என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களையும் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு நபர்களையும் என் தேவன் தாமே சந்திப்பீராக. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. என் தேவ ஆவியானவர் உடைய கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டு நாமத்தொன்றே மகிமைப்படுத்துகிறார் ராஜா. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே, இந்த வருடத்தின் தொடக்க நாளிலே வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உலக மக்கள் நாட்களே ஆண்டவரே பொங்கல்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா, என் தேவ ஆவியாருடைய கரம் இறங்கி அநேகருடைய உள்ளங்களிலே என் தேவன் பொங்கி ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரே, உடைய ஆசீர்வாதம் பொங்கி நிரம்பி வழியத்தக்கதாக ஆண்டவரே, உடைய பரிசுத்தம் ஆண்டவரே நிரம்பி வழியத்தக்கதாக ஆண்டவரே, உடைய கிருபை நிறைந்து வழியத்தக்கதாக ஆண்டவரே, உடைய வழிநடத்தல் நிரம்பி வழியத்தக்கதாக ஆண்டவரே நீர் எங்களை வழிநடத்துங்க ராஜா. பொறுப்பெடுத்துக் கொண்டு நாமத்தொன்றே மகிமைப்படுத்துங்க. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்மாய் கூட இங்க பார்க்கிறோம், இன்றைக்கு உலக நாடுகளிலே விசேஷமாக இந்தியாவில பொங்கல் கொண்டாடுகிற ஒரு நாட்களா இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். இப்பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். Praise the Lord. இங்கே பார்க்கிறோம், தானியேல் எழுதின புஸ்தகத்திலே 9ஆம் அதிகாரத்திலே இங்கே பார்க்கும் பொழுது, தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேற்றி தீர 70 வருஷம் சொல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடே சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களில் அறிந்து கொண்டேன். நான் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். Praise the Lord. இங்க பார்க்கும்போது அல்லேலூயா, glory to God. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
Praise the Lord. இங்க பார்க்கும்போது 4ஆம் வசனத்துல, என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாவீதுடைய வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட நம்ம நெருங்கி சேர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இப்ப நாம் ஜெபிக்கும் போது சொன்னேன், இன்னைக்கு நம்முடைய பாவங்கள் போக்கப்பட வேண்டும், பரிசுத்தம் நிரம்பி வழிய வேண்டும். இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதங்களை காண்பீர்கள் என்று வேதத்துல பார்க்கிறோம். ஆகவே தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? பரிசுத்த வாழ்க்கை. அல்லேலூயா. இன்றைக்கு வாலிப பிள்ளைகளாகிய நாம இன்னைக்கு பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு காணும் பொங்கல் இல்லையா? என்ன எப்பவுமே வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பீச்சு, பார்க் அங்கெல்லாம் போது வழக்கம். ஆனா இன்றைக்கு விசேஷமாக திரளான கூட்டங்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பீச்சுக்கு போறதும், சினிமாவுக்கு போறதும், என்டர்டைன்மெண்ட் பண்றதும், இப்படி ஊருக்கு போறதும், அநேக காரியங்கள் இன்றைக்கும் செய்து கொண்டு வருகிறதை நான் காண முடிகிறது. நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். என் அன்பு பிரியமானவர்களே, இன்றைக்கு உலக பிரகாரமான வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அதுல தேவன் விரும்புகிற பரிசுத்த வாழ்க்கையே இன்றைக்கு நாம் வாழ்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் பொங்கி வழிய வேண்டும். அல்லேலூயா. அவருடைய கிருபை நிறைந்து வழிய வேண்டும். அப்ப அவருடைய கிருபை இல்லாம நம் வாழ்க்கையில ஒண்ணுமே செய்ய முடியாது. இங்க பார்க்கிறோம், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று பார்க்கிறோம். ஆகவே நாட்கள்ல இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு உலக பிரகாரமாக இன்னைக்கு பொங்கல் கொண்டாடி இருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையில இன்பம் பொங்க, மகிழ்ச்சி பொங்க பரிசுத்தம் முக்கியமாக இருக்கிறது. ஆகவே பரிசுத்தம் நம் வாழ்க்கையில இருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையில இன்பம், சந்தோஷம் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. இன்றைக்கு தேவன் சொல்றார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பலவீனங்கள் இருக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, சபையின் வாழ்க்கையில, வளர்ச்சியில பலவீனங்கள் பட்டு நாம் இருக்கலாம் இல்லையா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை பலப்படுத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நோக்கி இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். நீ எப்படி வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி. அல்லேலூயா. இன்றைக்கு இங்க தேவனை தேடுவதற்கு உங்க இருதயத்தை என்ன செய்யணும்? நேராக்க வேண்டும். அப்ப இங்க என்ன பாத்தீங்கன்னா, உபவாசம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. தேவனாகிய ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்க வேண்டும். அவர் நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். அவர் நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு அதான் நமக்கு மிக மிக முக்கியமா இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் தேடுறது கிடையாது, ஜெபிக்கிறது கிடையாது, உபவாசிக்கிறது கிடையாது.
இன்னைக்கு ஏனோ தானோ என்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்னைக்கு ஆண்டவரை தேடுகிற ஒரு பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். அல்லேலூயா. இங்க பார்க்கும் பொழுது 4ஆம் வசனத்திலே என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி. அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் நீ யாரை நோக்கி போற, யாரை நோக்கி ஜெபிக்க வேண்டும் சொல்றாரு? என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி. உன் தேவன், உன்னுடைய தேவன் எப்பேற்பட்டவர்? சர்வ வல்லமுள்ள தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கிற தேவன். அப்ப கர்த்தரை நோக்கி நீ விண்ணப்பம் பண்ணும்பொழுது, கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது, கர்த்தரை தேடும் பொழுது, அல்லது எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும் என்று வேதத்துல பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டிய கடமையாக இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனை நோக்கி நாம் நமஸ்கரிப்பது கிடையாது. அதற்கு பதிலாக வானத்தையும் பூமியையும் வணங்கி கொண்டு நமஸ்கரித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. என் அன்பு பிரியமானவர்களே, இன்றைக்கு சர்வ வல்லமுள்ள தேவன், ஆல்மைட்டி ஆஃப் காட், அல்லேலூயா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனை நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா. உன்னுடைய தேவன் யார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் மன்னிக்கிற தேவன், தயவுள்ள தேவன், கிருபை பாராட்டுகிற தேவன். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிற தேவன். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பது இல்லை என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவன் விரும்புகிற பரிசுத்தம், தேவன் விரும்புகிற பரிசுத்தம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் விரும்புகிற பரிசுத்தத்திலே, தேவன் விரும்புகிற பிரியமான வாழ்வுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் பொழுது, எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை உன்னை தள்ளி கொண்டு போனாலும் அப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உன்னை மீட்டெடுக்க அவர் வல்லவராயிருக்கார். தானியேலை தேவன் அப்படிதான் மீட்டெடுத்தார். எப்போது போல கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு மனுஷனா, பலகணிகளை திறந்து ஜெபிக்கிற ஒரு மனுஷனா இருக்கிறது நம்ம காண முடிகிறது. அல்லேலூயா. இங்க பார்க்கும், என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணு. ஜெபம் பண்ணுறதுல அது முக்கியத்துவம் என்ன என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். ஜெபிக்கும் பொழுது, வேதம் படிக்கும் பொழுது தேவன் நம்மளோடு கூட பேசுவார். ஆனா ஜெபிக்கும் பொழுது நாம் கர்த்தரோடு கூட பேசுவோம், கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணுவோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில மிக மிக அவசியமா இருக்கிறது. தேவன் எப்படியெல்லாம் ஜெபிக்க, ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? அல்லேலூயா. ஜெபத்தை குறித்து பார்க்கும்போது அநேக காரியங்கள் இருக்கிறது. கருத்தோடு நம்ம விண்ணப்பம் பண்ணணும். அல்லேலூயா, ஆமென். இன்றைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜெபம் என்று சொல்லும்போது அநேக காரியங்களை சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. பாயிண்ட் டு பாயிண்டா நம்ம ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. என்ன காரியத்துக்கு நான் ஜெபிக்கிறோமோ அந்த காரியத்தை அறிந்து அதற்கேற்றாற் போல நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. இந்த ஜெபம் என்பது இரவு ஜெபம் ஜெபிக்கலாம், அதிகாலை ஜெபிக்கலாம். அல்லேலூயா, ஆமென். எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நம்ம ஜெபிக்கலாம்.
ஆமென். அப்ப ஜெபத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். சில நேரத்துல உபவாசத்தோடு ஜெபிக்கலாம். 1 நாள், 3 நாள், 7 நாள், 21 நாள், 40 நாள், இப்படியாக கூட இன்னைக்கு நான் ஜெபித்த காலங்கள் உண்டு உபவாசத்தோடு. ஆகவே விசேஷமாக ஜெபிப்பதன் மூலியமாக அநேக ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரே ஒரு சாட்சி உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்க. 2017ஆம் ஆண்டு நாங்கள் புதிய வாசல் சியோன் திருச்சபை கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு கொண்டிருந்த பொழுது ஏற்கனவே இந்த தாயார் ஒரு நிலத்தை வாங்கி வைத்திருந்தாங்க. அப்ப அது அருகாமையில் இருக்கக்கூடிய நிலம் யார் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அப்ப பக்கத்துல கேட்கும்பொழுது அவங்களுக்கும் தெரியல. அப்ப நாங்க ஜெபித்தோம், ஆண்டவரே இந்த நிலத்தை நான் வாங்கணும், எனக்கு உதவி செய்யுங்க என்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொன்னார், இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று தேவன் சொல்லியிருந்தார். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அல்லேலூயா, இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜெபித்தோம், நிறைய மீடியேட்டர்ஸ் எல்லாம் வந்தாங்க. அப்ப திருச்சபைக்குரிய லேண்ட் ரேட்டை வந்து ரொம்ப அதிகமா சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், லேண்ட் ஓனர் கூட்டு வாங்க, நான் பேசிக்கிறேன், உங்களுக்கு கமிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கடைசி வரைக்கும் லேண்ட் ஓனரை கூட்டு வரவே இல்லை. ஏன்னா அந்த மீடியேட்டருக்கு லேண்ட் ஓனர் யாருன்னே தெரியாது. ஆனா லேண்ட் ஓனர் யாருன்னு தெரியாம ரேட்டை பேசுகிற ஒரு காரியமா இருக்கிறது. பாருங்க, எவ்வளவு ஒரு துக்கமான ஒரு காரியம். லேண்ட் ஓனர் யாருன்னே தெரியாம இன்னைக்கு ரேட் பேசி அட்வான்ஸ் வாங்கக்கூடிய ஒரு ஆட்களா இருக்கிறாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஒரு தவறான ஒரு காரியத்துல இன்னைக்கு அநேக நபர்கள் இன்னைக்கு லேண்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அதுக்குள்ள போக வேண்டாம். ஆனால் அப்ப நான் ஜெபித்தேன், ஆண்டவரே நீர் என்னை ஊழியத்துக்கு அழைத்தது உண்மையானால் ஆண்டவரே இந்த லேண்ட் ஓனரை நீங்க தான் கொண்டு வர வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லும்போது ஆவியான சொன்னாரு, உபவாசத்தோடு என்னிடத்தில் சேருவாயாக. அப்ப 7 நாள் உபவாசம் போட்டோம். முதல் நாள் திருச்சபையாக எல்லா மக்களும் கூட்டி நம்ம புதிய வாசல் சீயோன் திருச்சபை பள்ளிக்கரணையில இருக்கு, அந்த பகுதியில ஜெபித்தோம். அப்ப முதல் நாள் போயிடுச்சு, இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் அதே போல தேவன் ஒரு பேனர், சர்ச் பேனர் ஓட்ட சொன்னாரு, அட்ரஸ் போட்டு இன்னைக்கு நிறைய பேர் குடிச்சு வெறிச்சு அந்த இடத்துல பாட்டில போட்டு உடைக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் கேள்விப்படும்போது ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அப்ப இது திருச்சபை இடம் சொல்லிட்டு திருச்சபை பேரை ஓட்டிட்டு நான் விட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது பாருங்க, 7வது நாள் உபவாசத்து அன்னைக்கு எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருது. திருச்சபைக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர் தொலைபேசி அழைப்பு எடுத்துக்கொண்டு என்னோட குழந்தைக்கு பர்த்டே வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்ப நானும் என் மனைவியும் கே கே நகர்ல இருந்து பள்ளிக்கரணை நோக்கி போகும்பொழுது ஆவியானவர் சொல்றாரு, நீ போய் ஜெபம் பண்ணிட்டு லேண்ட்ல போ அப்படின்றாரு. பாருங்க, கர்த்தர் பாருங்க, அந்த லேண்ட் ஓனரை ஃப்ரெண்ட இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க லேண்ட் ஓனரை கூட்டிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஆவிக்குரிய நண்பர்கள், அவங்க அந்த லேண்டை வந்து பார்த்துட்டு யாருக்கா வித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருக்கிறாங்க. சோ எப்பேற்பட்ட ஒரு காரியங்கள் பாருங்க, அவங்க எண்ணங்கள் என்ன, இந்த லேண்ட் எப்படியாச்சும் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் என்று சொல்லி அவங்க ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல வீடு கட்டிட்டு சர்ச்சு கட்டி கொடுக்கணும், கொடுத்துட்டு என்ன செய்யணும், இந்த லேண்டை கொடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்ன நடந்தது தெரியுமா? அதுல 7 நாள் உபவாச அன்னைக்கு அந்த லேண்ட் ஓனரை தேவன் கொண்டு வந்தார்.
அவர் சொன்னது போல இந்த உபவாச நாட்கள்ல அவன் சொன்னாங்க. அப்ப இந்த லேண்ட் இடத்த கேட்கும் பொழுது இந்த இடம் சர்ச்சுக்காக தான் பாஸ்டர் கேட்டுன்னு இருக்காங்க அப்படிங்களா? அப்ப அவங்க பிரச்சனை பண்ணியிருந்தாங்களாம், கீழே வீடு கட்டு மேல சர்ச்சு கட்டு விடணும்னு சொல்லிட்டு. என் அன்பு தேவனுடைய பிள்ளையில எப்பேற்பட்ட காரியம் பாருங்க. அப்போ உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது விண்ணப்பங்களை கேட்டு தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நீ உபவாசத்தோடு தேவ சமூகத்துல விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது நிச்சயம் உங்க ஜெபத்திற்கு பதில் உண்டு. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி விதைக்கிறீங்க? அல்லேலூயா. நீங்க இரவு முழுவதும் ஜெபிக்கலாம், போராடி ஜெபிக்கலாம், மன்றாடி ஜெபிக்கலாம், மனக்கசந்து ஜெபிக்கலாம். அல்லேலூயா. மனதுருக்கத்தோடு ஜெபிக்கலாம். எப்படி ஜெபிக்கணும் தெரியாது, ஆனா விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் செய்வார் என்று ஜெபம் பண்ணுங்க. விசேஷமாக உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் உங்க பதிலுக்கு, உங்க விண்ணப்பத்திற்கு, உங்க ஜெபத்திற்கு பதில் உண்டு. பிரியமானவர்களே, தேவன் விண்ணப்பத்தை கேட்டு உப ஜெபத்தை கேட்டு இன்னைக்கு அந்த லேண்ட் ஒன்று கொண்டு வந்து திருச்சபைக்கு லேண்ட் கொடுக்கும்படியாக கர்த்தர் செய்தார். இன்றைக்கு புதிய வாசல் சியோன் திருச்சபைக்கு செய்த தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, அல்லேலூயா. பாவ அறிக்கை எதுக்காக இங்க வேதத்துல பார்க்கிறோம்? நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? தேவன் இந்த பூமியில தள்ளப்பட்ட தூதர்கள் பரிசுத்தமான இடத்தை பாவியாக்கிட்டாங்க, பாவமாக்கிட்டாங்க, பாவமாக்கிட்டாங்க. இன்றைக்கு ஆதாம் ஏவாள் நிமித்தம் தேவன் அவளை பலுகி பெருகி பூமி நிரப்புங்கள் என்று சொல்லி தேவன் அவளை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு அவன் கீழ்ப்படைய நிமித்தமாக அவர்கள் நிமித்தம் தேவன் ஆசீர்வதித்த அந்த வாயினாலே இந்த தேவனா ஆபிரகாம் ஆதாம் ஏவாள் நிமித்தம் பூமியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு ஆதாம் ஏவாள் செய்த தவறுகள் நிமித்தம் அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியை தேவன் சபித்தார். ஆதாம் மூலியமாக பாவம் உட்பிரவேசித்தது. ஆதாம் நிமித்தமாக செய்த கீழ்ப்படியாமை நிமித்தமாக சாபம் உட்பிரவேசித்தது. அல்லேலூயா. இன்றைக்கு அந்த பாவங்கள் போக்குவதற்கு, அந்த சாபங்கள் நீக்குவதற்கு ஒரு ஆட்டுக்குட்டி ரத்தமோ அல்லது கோழி ரத்தமோ மிருகத்தின் ரத்தமோ அல்ல, பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய பாவங்கள் போக்கப்பட வேண்டுமானால், நம்முடைய சாபங்கள் நீக்கப்பட வேண்டுமானால், இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தாலே நாம் கழுவப்பட வேண்டும். இங்க பாவ அறிக்கை செய்து என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு வாழ்ந்து கொண்ட வாழ்க்கையில அநேக பாவங்கள் நம்மை சுற்றி நெருங்கி கொண்டிருக்கிறது.
யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாவம், செல்போனுக்குள்ள பாவம், டிவிக்குள்ள பாவம், இந்த அநேக காரியங்கள் இன்னைக்கு பாவம் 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 பெருகி கொண்டே போய் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இந்த பாவங்கள் கழுவப்பட வேண்டும். அதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தத்தால் தான் நம் பாவத்தை போக்க முடியும். ஆகவே இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே முதலாவது நம் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது நம் பாவ அறிக்கை செய்ய வேண்டும். அல்லேலூயா. பாவ அறிக்கை செய்து நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்முடைய சகல பாவங்களை நீக்கி நம்ம என்ன செய்யறாரு? ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். பாவ அறிக்கை செய்து. அல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது தாவீது இப்படியாகத்தான் பாவம் செய்தவனாய் காணப்பட்டான். அல்லேலூயா. ஆடுகள் மேய்த்துக் கொண்டிருந்த அவனை தேவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, அல்லேலூயா, பத்சேபாள் எடுத்து பாவம் பண்ணி, அல்லேலூயா, அதுக்கப்புறம் தேவனால் அவன் உணர்த்தப்பட்டு, அல்லேலூயா, அவன் செய்த பாவத்தினால அவன் கழுவப்பட வேண்டியதா இருந்தது. அப்ப எக்ஸ்கியூஸ் மீ, அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, தாவீது ஆண்டவரே 51ஆம் சங்கீதத்துல பார்க்கும், ஈசோப்பினால் என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரி என்று சொல்லி ஆண்டவருக்கு நேராக முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு மனம் கசந்து பாவ அறிக்கை செய்து, ஆண்டவரே என் பாவங்களை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க, நீ நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகி பாவ அறிக்கை செய்கிறதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு மனுஷனோட வாழ்க்கையில பாவம் சரளமாக இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு நம்ம பாவங்களை மன்னிக்கிற தேவன். அல்லேலூயா. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய கடமையா இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இரக்கத்தை பெற அவர் உனக்கு உதவ வல்லவராயிருக்கிறார். நீ பாவ அறிக்கை செய்வாயா? ஜெபம் பண்ணுவாயா? நிச்சயம் கர்த்தர் உன்னை விசேஷ ஆசீர்வாதத்தால நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்புறம் பார்க்கும்பொழுது உம்மில் அன்பு கூர்ந்து. அல்லேலூயா. யாரு? தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். இன்னைக்கு நாம் நேசிக்கிற காரியங்கள் அதிக அதிகமா இருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவரை தவிர இன்னைக்கு நேசிக்கக்கூடிய அநேக காரியங்கள் என்ன நடக்குதா? ஆண்டவர் நேசிக்கிறது கிடையாது. ஆனா ஆண்டவர் தவிர எல்லாரையும் நேசிக்கிறோம் இல்லையா? அந்த உலகத்தை நேசிக்கிறோம், உலகத்துல இருக்கக்கூடிய பாவங்கள் சிற்றின்பங்களை நேசிக்கிறோம். ஆனா என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் உன்னை நேசிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. உன் பாவங்களை கழுவ அவர் வல்லமுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஒப்பு கொடுப்பாயா? ஒப்பு கொடுப்பாயா? தேவ சமூக அன்பு வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு இது ஒரு பிரசங்கமாக அல்ல, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும். நாம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு நம்முடைய பாவம் என்ற நடுச்சுவர் தகர்க்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கைய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரிடத்துல அன்பு கூற வேண்டும். அப்ப ஆண்டவரிடத்துல அன்பு கூற வேண்டும் என்றால் என்ன? இன்னைக்கு ஒரு உலக பிரகாரமாக அநேக பேர் அன்பு வைத்துக் கொள்றாங்க. திருமணத்துக்கு முன்பாக காதலிக்கிறாங்க, திருமணம் செய்துக்கிறாங்க. ஆனா திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற அன்பை காட்டிலும் திருமணத்துக்கு பிறகு வரை இருக்கக்கூடிய அன்பு தணிந்து போகிறது. மானே தேனே பொன்மானே என்று சொல்லி லவ் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் திருமணம் ஆயிட்டு முடிஞ்ச பிறகு கசக்கும். இப்படிதான் அநேகருடைய வாலிப பிள்ளையுடைய வாழ்க்கையில திருமணத்திற்கு முன்பும் திருமணத்திற்கு பின்பும் இருக்க அன்பு வேறுபடுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மேல் அன்பு கொண்டார். பிதாவாகிய தேவன் தன்னை குமாரனை விசுவாசிக்கும் எவனோ அவன் கெட்டு போகாமல் உலகத்தில் அன்பு கொண்டு. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்காக அவர் தந்தருளினார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறீங்களா? தேவன் அவர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அப்ப ஆண்டவரிடத்துல அன்பு கூறணும். அல்லேலூயா. ஆண்டவரிடத்துல அன்பு கூர்ந்தீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களை நேசிக்க அவர் வல்லவர். இந்த உலகத்துல எவ்வளோ காரியங்கள் உங்களை தேடி வந்தாலும் இயேசு இல்லைன்னா பிரயோஜனமே இல்லை. நீங்க ஆண்டவர் நேசிங்க. இன்னைக்கு உலக பிரகாரமான மனுஷனை காதலித்து ஏமாந்து போன காரியங்கள் அநேகம் உண்டு. அது பொய்யான அன்பு, மாயான அன்பு. உனக்காக தன் ஜீவனை கொடுத்தார் என்றால் அதுவே மேலான அன்பு. அந்த மேலான அன்பு, ஜீவனை கொடுத்த அன்பு, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பு. இன்னைக்கு அநேக பிள்ளைங்க இன்னைக்கு தேவனை விட்டு தூரமாய் போய் கொண்டு இருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையை ஆண்டவர் கற்பனைங்க, ஆண்டவரத்துல அன்பு செலுத்துங்க. அல்லேலூயா. இங்க பார்க்க முதலாவது ஜெபம் பண்ண வேண்டும் என்று பார்த்தோம். இரண்டாவது பாவ அறிக்கை செய்து பாவங்களை விட்டு தேவனுக்கு முன்பாக திரும்ப வேண்டும் என்று பார்த்தோம். அல்லேலூயா. பாவ அறிக்கை செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். மூன்றாவது உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று பார்த்தோம். நான்காவது இந்த கற்பனைகளை கை கொள்வதற்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவனே என்று பார்க்கும். கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். வேத புத்தகம், அல்லேலூயா, இந்த வேத புத்தகத்தை நம்ம கை கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. உதாரணத்துக்கு ஒரு தம்பி காலையில எழுஞ்சு சர்ச்சைக்கு போறான். அப்ப அப்பா கேக்குறாரு, என்னம்மா அவன் பைபிள் எடுத்துட்டு போகாம இருக்கிறானே. அப்ப அம்மா கேக்குறான், அப்பா தம்பி என்ன பைபிள் எடுத்துட்டு போற? இல்லம்மா செல்போன்ல இருக்குமா, எல்லாம் நான் அதை பாத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொன்னாப்லையா அந்த தம்பி. அப்ப அப்பா சொன்னாரா, சரி சரிம்மா, அவனுக்கு சோறு இனிமேல் செல்போன்லயே போடுமா, அந்த செல்போன்லயே பார்த்துட்டு அவன் சாப்பிட்டோம் அப்படின்னாராம். உடனே அவனுக்குள்ள மாற்றம் ஏற்பட்டு, ஐயோ என்னடா இது, நமக்கே உல வைக்கிறான்னு சொல்லிட்டு இம்மிடியட்டா போயிட்டு என்ன செய்யணும், அவன் செஞ்சா பைபிள் எடுத்துட்டு போனானா. இன்னைக்கு அநேக பாருங்க, இன்னைக்கு சத்திய வசனத்தை சுமப்பதற்கு வேதம் எடுத்துட்டு போறதுக்கே இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. சர்ச்சில் சில பேர் சர்ச்லயே வச்சுட்டு வராங்க.
இல்லைங்களா? நீங்க வேதத்தை சுமக்க மாட்டாங்க. நீ ஸ்மார்ட் போன்லயே இன்னைக்கு எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு காரியமா இருக்குது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கற்பனைகளை வேதத்தை நேசிக்கணும், கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். வேதம் சொல்லப்படக்கூடிய புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டுல என்னென்ன காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறாரோ நம்ம அதன்படி நம்ம கீழ்ப்படிதல் செய்ய வேண்டும். அல்லேலூயா. சத்தியத்தை சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று பார்க்கிறோம். ஆகவே கீழ்ப்படுகிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அல்லேலூயா. உங்க வாழ்க்கைய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க, உங்க வாழ்க்கைய கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. இங்க பார்க்கும் முதலாவது ஜெபிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். இரண்டாவது பாவ அறிக்கை செய்து நாம் பார்த்தோம். மூன்றாவது தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று பார்த்தோம். நான்காவது அவர் கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம். அல்லேலூயா. என் அன்பு பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையை அல்லேலூயா ஐ மீன் ஐந்தாவது பார்க்கும்போது வைராக்கியம் உள்ள ஒரு வாழ்க்கை. தானியேலுக்குள்ள அந்த வைராக்கியம் காணப்பட்டது. அல்லேலூயா. நான் தேவனை ஆராதிக்க தொழுது கொள்வது என்னுடைய கடமை, எனது உரிமை. அதுல யாரும் என்ன செய்யக்கூடாது, இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. ராஜாவே ஆனாலும் சரி, தானியேல் என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறது காண முடிஞ்சது. அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென். ராஜா அரசாங்கத்துல சட்டங்கள் போட்டாலும் தானியேல் என்ன செய்யறாரு? கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறத நிறுத்தவே இல்லை. தினம் 3 வேளை. அல்லேலூயா. என் அன்பு பிரியமானவர்களே, இன்றைக்கு என்னோடு கூட ஆமென் நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவரா இருக்கு. எப்படி தானியேலை சிங்க கெபில போட்டாங்க, ஆனால் பாருங்க, சிங்கம் கெபில போட்ட பிறகு அழகா சிங்கத்து மேல அப்படியே ஜம்மு இருக்கிறத காண முடிகிறது. இன்றைக்கு தானியேலை அப்படியே உயிரோட தேவன் கொண்டு வந்தார். ராஜா கேட்கிறாரு, தானியேலே, நீ ஆராதிக்கிற தேவனை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? அப்ப ராஜாவுடைய உடைய கைக்கும் சிங்கங்களின் வாய்க்கும் தேவனை தப்புவித்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, எந்த ராஜாவுடைய வாயிலிருந்து சட்டத்திட்டங்கள் வந்ததோ அதே ராஜாவுடைய வாயிலிருந்து தானியேலின் தேவன் மெய்யான தேவன், அவரை வணங்க வேண்டும் என்று சொல்லி எங்கும் பிரகடனப்படுத்தினதை காண முடிகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளை, நீங்க வைராக்கியம் உள்ள பிள்ளைகளாக, சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ்க்கை வாழும் பொழுது தேவன் உங்கள் நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படும். அல்லேலூயா. உங்கள் நிமித்தமாக இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் நிமித்தமாக நீ தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட போகிறாய். உன் நிமித்தமாக உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. உன் நிமித்தமாக நீ வசிக்கிற பட்டணம் திருச்சபை ஆசீர்வதிக்கப்பட போகிறது. நீ கனவீனமான பாத்திரம் அல்ல, கனமுள்ள பாத்திரமாக கர்த்தர் உன்னை மாற்ற வல்லவராயிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். கண்களை மூடி. மகா கிருபையும் இரக்கம் நிறைந்தவரே, இந்த வேளை கர்த்தாவே தானியேலை குறித்து நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே, அவர்கள் விண்ணப்பத்தோடு வருகிறதை நாங்கள் காண முடிகிறது ஆண்டவரே. அப்பா, ஜெபம் பண்ணும் பொழுது, உபவாசிக்கும் பொழுது, ஆண்டவரே என் தேவனே, கற்பனை கை கொள்ளும்போது, ஆண்டவரத்தில் அன்பு கூறும்போது ஆண்டவரே நாங்க பார்க்கிறோம் அல்ல, வைராக்கியம் உள்ள வாழ்க்கை தானியேல் வாழ்ந்தார் அல்லவா? இன்றைக்கு எங்க வாழ்க்கையில இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்க வாலிபர்களுடைய வாழ்க்கையில வைராக்கியம் உள்ள கிறிஸ்துவராக வாழ வளர தேவன் உதவி செய்கிறார். பொறுப்பெடுத்துக் கொண்டு நாமத்துணை மகிமைப்படுத்துகிற மகிமைப்படுவதாக இந்த வார்த்தைகளை பார்த்துக் கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபுடைய உள்ளத்திலும் எழுப்புதலை காண செய்யுங்க, எழுப்புதலை கட்டளிடுங்க ராஜா. சகல துதி கன மகிமை யாவும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென்.